ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல புதுசா ஒரு பிளாக் வரப்போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைப்பு ஆல்ரெடி பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசா நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாம் நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க, இதுல நம்ம ரெண்டு விஷயங்கள் பத்தி பார்க்கலாம். அது என்ன விஷயம்ன்றத நீங்க தலைப்புல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ நம்ம shivaratri prashosam பத்தி தாங்க பார்க்க போறோம். பிரதோஷம் ஒவ்வொரு மாசமும் வந்து திரியோதசி திதியில சூரியன் மறைவிற்கும் அதற்கு முன்னாடியே வந்து ஒரு இடைப்பட்ட காலம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்துலதான் வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் இந்த பிரதோஷம் வருங்க. அந்த பிரதோஷம் அப்ப வந்து மாசத்துல மாசத்துல வந்து வளர்ப்பிறையாகவும் கடைசியில வர்றதால தேய்பிறையாகவும் வந்து ஆஹ் வழிபட்டு வருது. அதாவது மாசம் ஃபர்ஸ்ட் வர்றதை வந்து வளர்ப்பிறை பிரதோஷமாகவும் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும், நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு தேய்பிறை அப்போ வந்து நிறைய பரிகாரங்கள் எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி பிரதோஷத்தை வந்து வழிபடுறது உண்டுங்க. அது அடுத்து பாத்தீங்கன்னா மகா shivaratri வந்து எப்படி வழிபடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மகா shivaratri மாசி மாதத்துல வருங்க. அது வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. சிவபெருமானுக்கு வந்து அன்னைக்கு ஆஹ் திருமண நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இரவு முழுதும் வந்து கண் விழித்து சிவனை வழிபடு வழிபடுவது வழக்கமாக இருக்கு. shivaratri வந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்பட்டு வருது. சிவபெருமானுக்கு ஒவ்வொரு காலமும் அபிஷேகமும் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு வருது. இதுக்கு என்ன நம்ம படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் சிவ சிவனுக்குரிய மந்திரங்கள் ஜெபம் செய்வது, முக்கியமா தியானம் செய்வது ரொம்ப விசேஷமானதுங்க. நம்ம வீட்டுல இருந்து என்ன செய்யலாம்னா, சிவலிங்கம் அல்லது சிவ பெருமானுக்குரிய படத்துக்கு பூஜை செய்யலாங்க. shivaratri அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. krithigai என்றால் என்ன, krithigai க விரதத்தை இருக்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பத்தியும் நம்ம இதுல பார்க்கலாம். krithigai வந்து ஒவ்வொரு மாசத்திலும் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக வந்து நட்சத்திரமாக கருதப்பட்டு வருது. அந்த நாள் வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து கண்டிப்பா செய்வாங்க. செய்யாதவங்க வந்து இது தெரிஞ்சுக்கோங்க. முருகனுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமா கிடைக்கணுன்றதுக்காக நம்ம வந்து அன்றைக்கு ஒரு நாள், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம முருகப்பெருமானுடைய நாளாக கருதப்படுறதால அன்னைக்கு நம்ம அந்த நாளை வந்து வழிபடலாங்க. கார்த்திகை பெண்களான ஆறு பேர் அவர்களை வளர்த்ததால அந்த கந்தனுக்குரிய தாயாக வந்து அவர்களை வந்து நம்ம அழைக்கப்படுறாங்க. சிவபெருமான் அவருடைய மகனை வளர்த்த காரணத்தினால அன்று முதல் முருகன் வந்து முருகன் கார்த்திகேயன் அப்படின்னு ஒரு பெயர் வச்சு அவர் அன்னிலிருந்து அழைக்கப்பட்டு வருகிறார். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபடுவோருக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து இமே வந்து முருகன் வந்து அவர்களுக்கு அருள் பாலித்து செய்கிறார் என்பதுதான் வந்து நிச்சயமான ஒரு விஷயங்க. முருகனை வழிபடுவோருக்கு எந்த வித இன்னல்களும் வராம வாழ்வுல சகல செல்வங்களும் நிறைகள் அதிகமாகவும் குறைகளற்று வாழ்வுல ரொம்பவே வந்து எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை இப்போ இந்த காலத்துல வந்து அதிக அதிகமாக வந்து நிறைய பேர் வழிபடுறத நம்ம கண்கூட பார்த்துட்டு வர்றோங்க. முருகனுக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் நம்ம கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு வந்து படைக்க வேண்டிய உணவுகள் பால், பால் சார்ந்த உணவுகள், திணை மாவு. திணை மாவுல நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாங்க. அப்பம், நெய் சாதம், சர்க்கரை பொரி, அதிரசம், தேன் தேன்குழல், வெல்லம் கலந்த உருண்டை, கந்தப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, பொங்கல், கஞ்சி, தோசை, இது எல்லாமே வந்து முருகனுக்கு வந்து படைக்க வேண்டிய உணவுகள்ங்க. இது எல்லாமே வந்து நம்ம செஞ்சு அன்னைக்கு வந்து படைக்கலாம். நம்ம வந்து அதிகமா வீட்டுல செய்யறது பார்த்தீங்கன்னா, நானும் வந்து அன்னைக்கு இதுதான் செஞ்சிருந்தேன். பாயாசம், வடை பாயாசம், சாம்பார் சாதம், பொரியல், இந்த மாதிரி தான் வச்சு அதிகமா படைச்சு நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இதெல்லாம் நம்மளால செய்ய முடியல, நம்ம நம்ம வந்து இந்த இப்ப நான் சொன்ன நைவேத்தியங்களை ஏதாவது ஒண்ணு வச்சு கூட நம்ம அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் வந்து கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லிட்டு நம்பிக்கையா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்யுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவு வந்து கொடுக்கலான்னு இருந்தேங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் தான் நினைக்கிறேன். அதனால இந்த பிளாகு கண்டிப்பா பிடிச்சிருக்கிறவங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்க பாக்குறவங்க ஆஹ் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இல்லைன்னா அரோகரான்னு சொல்லிட்டு மட்டும் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையான்றதை நானும் தெரிஞ்சுப்பேன் இல்லையா. அந்த மாதிரி அன்னைக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரத்தன்று நானும் வந்து இங்க இதெல்லாம் தாங்க செஞ்சிருந்தேன். நம்மளுக்கு வந்து காலையிலேயே அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு நான் என்னென்ன செஞ்சேன்றதை பத்தி இதுல பார்க்கலாம். காலையிலே வந்து நம்ம சாப்பாடு, சாம்பார், பொரியல், வடை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சிருந்தோம். நடுவுல வந்து அவங்களும் வேலைக்கு போறதால அவங்களுக்கு முதல்ல தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அடுத்து பசங்களுக்கும் வந்து இட்லி வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளதான் வந்து நம்ம ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்ததால பன்னெண்டு டு ஒன்றரைக்குள்ள வந் ராவுகாலம் வர்றதால அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சாமிக்கு வச்சு படைக்கணுன்றதுக்காக நான் வந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பூஜை எல்லாம் செஞ்சு நம்ம வந்து அன்னைக்கு ரொம்ப அழகா அன்னைக்கு விரதம் இருந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. நீங்க யாரெல்லாம் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை செஞ்சீங்கன்றதையும் கண்டிப்பா வந்து சொல்லுங்க. ஆஹ் மாசம் மாசம் செய்யறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யறவங்களா இருந்தாலும் ஆஹ் நம்ம சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஆஹ் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பா என்கிட்ட சொல்லுங்க. அடுத்த வீடியோ என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்றதை பத்தி சொல்லுங்க.
இது வரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம டெய்லி ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதையும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய விஷஸும் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்மளும் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் தட்டினீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கடைசியாக நம்ம வந்து கடைசியாக கந்த சஷ்டி கவசமும் வந்து படிச்சாச்சுங்க. படித்து முடிச்சுட்டு தான் நான் அந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த நாள் வந்து ரொம்பவே சிறப்பாக போயிருந்துச்சு. நான் வந்து இயரிங்ஸ் மேக் பண்ணி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி தருவேன். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இயரிங்ஸாகவும் பேங்கிள்ஸாகவும் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்காவது வேணும்னா கஸ்டமைஸும் செய்கிறதா இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வேணும்னா பர்சனலாக வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திக் கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றியும் பிரதோஷம் shivaratri பற்றியும் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக எனக்கும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ.